வெற்றிவேல் முருகனுக்கு அரோர, எல்லாம் வல்ல பழனாபுரி ஆண்டவனுக்கு அரோர, குருநாதர் அருணா பெருமான் திருவடியிலே சரணம் சரணம். எம்பெருமான் கருணை குரு பெற்ற குருநாதர் ஸ்ரீ அருணாசுவாமி திருவாரூர் திருப்பூர் மகாமந்திரத்தில் கௌமார இனத்தத் வரசவி பாடல் 1126 ஆராத காதலாகி என துவங்கும் பொது பாடலுக்கான பாராயணம் பொருளுக்கும் பழனியாண்டன் திருவடிக்கு. இந்த பாடல் ஆசுகவி பாட எம்பெருமான் திருவடியை நாடி பாடப்பெற்ற பாடல். இந்த பாடலோட சந்த குறிப்பு தானான தான தான தானன தானான தான தான தானன தானான தான தான தானன தந்ததான. இதுதான் பாடலுடைய சந்த குறிப்பு. பாடல் வந்து ஆராத காதலாகி மாதர்தம் ஆபாத சூட மீதிலே விழி ஆலோலனாய் விகாரமாகி இளஞ்சியாலே ஆசா பசாசு மூடி மேலிட ஆச்சார வீணனாகிய மிக ஆபாசனாகி ஓடி நாளும் அழிந்திடாதே. ஈராறு தோளும் ஆறு மாமுகமோடு ஆறு நீபவாச மாலையும் ஏறான தோகை நீலவாசியும் அன்பினாலே ஏனோரும் ஓதுமாறு தீது அற நான் ஆசு பாடி ஆடி நாள்தோறும் ஈடேறுமாறு ஞான போதகம் அன்புராதோ. வாராகி நீள் கபாலி மாலினி மாமாயி ஆயி தேவி யாமளை வாசா மகோசரா பராபரை இங்கு உள் ஆயி வாதாடி மோடி காடுகாள் உமை மாஞான லீலி ஆலபோஷணி மாகாளி சூலி வாலயோகினி அம்பவாணி சூராரி மாபுராரி கோமளை தூளாய பூதி பூசு நாரணி சோனசலாதி லோகநாயகி தந்த வாழ்வே தோளாலும் வாழினாலும் மாறிடு தோலாத வான நாடு சூறைகொள் சூராரியே விசாகனே சுரர் தம்பிரானேன்னு முடிகிறார். முதல் பகுதியில ஆராத காதலாகி மாதர்தம் ஆபாத சூட மீதிலே விடியாலோலனாய் விகாரமாகி இளஞ்சியாலே ஆசா பசாசு மூடி மேலிட ஆச்சார வீரனாகிய மிக ஆபாசனாகி ஓடி நாளும் அழிந்திடாதே. ஈராறு தோளும் ஆறு மாமுகமோடு ஆறு நீப வாசமாலையும் ஏறான தோகை நீலவாசியும் அன்பினாலே ஏனோரும் ஓதுமாறு தீதர நான் ஆசு பாடி ஆடி நாள்தோறும் ஈடேறுமாறு ஞான போதகம் அன்புராதோன்னு இணக்கமா சுவாமி கேட்கிறார். அதுதான் முதல் பகுதி. அப்ப என்ன சொல்றேன்னா, அடங்காத மோகம் கொண்டு பெண்களுடைய உள்ளங்கால் முதல் உச்சந்தலை வரைக்கும் உள்ள அங்கங்களின் அழகில் கண்ணால் கலக்குதல் கொண்டவனாய் ஈடுபட்டவனாய் அல்லது விழியால் லோலனாய் கண்கள் ஈடுபடுவதால் காமுகனாகி விகாரமாகி மனம் கலக்கம் அடைந்தவனான குண விசேஷத்தால் ஆசா பசாசு மூடி மேலிட ஆசை என்கிற பேயின் தன்மை என்னை கவர்ந்து ஆட்கொள்ள நான் ஆச்சாரம் குறைவுபட்டவனாய் மிகவும் அசுத்தனாகி அங்கும் இங்கும் ஓடி நாளுக்கு நாள் கெட்டழியாதவாறு ஈராறு தோளும் 12 தோள்களையும் ஆறு மாமுகமோடு ஆறு திருமுகங்களுடனே நிறைந்துள்ள வாச நீபமாலையும் நறுமணம் உள்ள கடப்ப மாலையும் அல்லது ஆர் ஆத்தியுடன் கடப்ப மாலையும் ஏறான ஆனான தோகை நீலவாசியும் மயிலாகிய நீல குதிரையும் அன்பு பூண்டு பிற மக்களும் போற்றி புகழுமாறு அவர் தம்முடைய தீதுகள் அற கேடுகள் ஒழிய நான் ஆசுகளை பாடியும் ஆடியும் நாள்தோறும் முன்னுக்கு வருவதற்கான அல்லது முன்னுக்கு வருவதற்காக நீ எனக்கு ஞான உபதேசம் செய்ய என் மீது அன்பு காட்ட மாட்டாயான்னு கேட்கிறார். ரெண்டாவது பகுதியில் அம்பிகையுடைய பராக்கிரமங்கள் பேர்கள்.
வாராகி நீள் கபாலி மாலினி மாமாயி ஆயி தேவி யாமளை வாசா மகோசரா பராபரை இங்கு உள்ளாகி வாதாடி மோடி காடுகாள் உமை மான்யால லீலி ஆலபூஷணி மாகாளி சூலி வாலை யோகினி அம்பவாணி சூராரி மாபுராரி கோமளை தூளாய பூதி பூசுநாரணி சோனாசலாதி லோகநாயகி தந்த வாழ்வே தோளாலும் வாழினாலும் மாறிடு தோலாத வான நாடு சூறைகொள் சுராரியே விசாகனே சுரர் தம்பிரானேன்னு முடிகிறார். அதாவது வாராகி பெரிய கபாலத்தை ஏந்தியவள், மாலினி மாலை அணிந்தவள், மகமாய் ஆயி தேவி யாமளை வாசா மகோசரா வாக்கு கெட்டாதவள், பராபரை இங்கு உள்ளாய் உள் இங்காய் உள்ளத்திலே இங்கு தங்குகின்ற தாய், இறைவனோடு காளியாய் வாதாடியவள், மோடி துர்க்கை காடுகாள் வனதேவதை, உமை பெரிய பூமியில் லீலைகள் பல புரிபவள், விஷத்தை உண்டவள், மகாகாளி சூலாயுதத்தை ஏந்தியவள், பாலாம்பிகை யோகினி அம்பவானி அழகிய பவானி, மைடாசூரனுக்கு பகையானவள், பெரிய திரிபுரத்தை எரித்தவள், அழகி திருநீராகிய விபூதியை பூசும் நாரணி, திருவண்ணாமலையில் ஆதி தேவதையாய் இருப்பவள், உலகநாயகி பெற்ற செல்வமே, தோள் கொண்டும் வாழ்கொண்டும் பகைமை பூண்டவனும் தோல்வியே இல்லாதவனும் பொன்னுலகை சூறையாடியவனுமான அல்லது பொன் உலகை சூறையாடி கொள்ளையிட்டவனுமான சூரனுக்கு பகைவனே விசாகனே, தேவர்களுடைய தம்பிரானே, ஞானபோதகம் அன்புராதோ அப்படின்னு கேட்கிறார் அந்த பாடல. இப்ப முதல்ல ஆபாத சூடம்ங்கிறார். உச்சந்தலை முதல் உள்ளங்கால் வரைக்கும் அதுதான் ஆபாத சூடம். இளஞ்சினா குணம் சூடாமணியில் இருக்கு. அடுத்தது ஏனாரும் ஓதுமார், இது அருணகிரிப்பெருமான் கருணையை காட்டுது. சார், நான் பெற்ற இன்பம் பெருகை வையகம் என்னும் கருணை. அதனாலதான் அவருக்கு கருணைக்கு அருணகிரின்னு முதுமொழி வந்தது. ஆசு ஏன் பாடணும்? ஏனோரும் ஓதுமார், யாராவது கேட்பானா அன்னைக்கு? அதுதான் அருணகிரி பெருமாள், அதுதான் நம்ம குருநாதர். அடுத்தது இந்த பாடல் முழு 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 முழுக்க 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 தேவி துதி. எப்படி தேவன் சங்கப்போ அது மாதிரி இந்த பாடல். வாராகி விஷ்ணுவோடைய சக்தி வகையில் ஒன்று பராசக்தி வராகானந்த நாதர் என்பவருக்கு வராக திருமுகத்தோடும் தரிசனம் தந்தமையால வாராகின்னு பேர் வந்தது அப்படின்னு திரிபுரா சித்தாந்தத்துல இந்த குறிப்பு இருக்கு. இல்லை நிறைய அம்பியோட நாமங்கள் லலிதா சஹஸ்ரம் படிக்கிறவங்க நல்லா தெரியும், நிறைய நாமங்கள் சொல்றாரு இதுல. மாலினி மாலை அணிந்தவள் லலிதா சஹஸ்ரநாமத்தில் இருக்கு 455வது. அக்ஷரங்களின் தெய்வமாக இருப்பவள், இது அபிராமி அந்தாதிலே இருக்கு. யாமளி ஷியாம நிறத்தை உடையவள். இங்குதல்னா தங்குதல், இங்கு சுவை இன்ன முதம்பார் சிந்தாமணியில. அடுத்தது நாரணி நாராயணி, நாராயணோட தங்கை. திருமால் வந்து திதியாகிய தொழில் நடத்தலாம் நாராயணி. திருமால் நீர் பூசுதல் வந்து நீற்று நிறைய பூசிம்பார் அப்பர். கரிய மேனி மிசை வெளிய நீர் சிறிதேயிடும் பெரிய கோலம் தடங் கண்ணன்பர் திருவாய்மொழியில. நீரு செவ்வேயிட காணில் நெடுமாலடியார் என்றோடும்பார் திருவாய்மொழியில. இதெல்லாம் இந்த பாடல வருகிற இந்த பாடலுடைய பின்பகுதி பூரா தேவியோட துதி. அது அம்பாளுடைய பராக்கிரமங்கள் பூரா கொட்டுற என்ன சொல்றார் அப்படி, சுவாமி தேவியோட துதி செய்கிறார். வாராகி கபாலத்தை ஏந்திய கபாலி, மாலை ஏந்தியவள், மாலை அணிந்தவள், மகமாயி ஆயி தேவி, பச்சை நிறத்தவள், வாக்கு கிட்டாதவள், பராத்பரை உள்ளத்தில் தங்குகின்ற தாய், சிவனோடு வாதாடிய காளி, துர்கை வனதேவதை உமாதேவி, பெரிய பூமியில் திருவிளையாடல்கள் பல புரிபவள், விஷத்தை உண்டவள் மகாகாளி, சூலத்தை ஏந்தியவள் பாலாம்பிகை யோகினி அழகிய பவானி, மகிஷாசுரமர்த்தினி பெரும் திரிபுராந்தகி அழகி திருநீற்றை விபூதியாக பூசிய மேனியுடைய நாராயணி, திருவண்ணாமலை ஆதிதேவி, உலராகி பெற்ற செல்வமே எல்லாம் சொல்லி இப்படிப்பட்ட தாய் பெற்ற செல்வமேன்னு எம்பெருமாட்டை கொண்டு வர்றது. கடைசியில் சொல்றாரு, தோள் கொண்டும் வாழ் கொண்டும் போரிட்டு பகைமை பூண்டவனும் தோல்வியே இல்லாதவனும் தேவர்களுடைய சூறையாடினவன் சூரனுக்கு யமனானவனே. என்ன தீரம் விசாகனை தேவர்களின் பெருமாள் என்ன கேட்கிறார்? ஐயா, நான் பெண் மயல்ல கெட்டு அழிந்து விடாமல் 12 தோள்களோடு 6 திருமுகங்களோடு நிறைந்த வாசனை உள்ள கடப்ப மலர் மாலையோடு ஆண் மயிலாகிய நீல நிற குதிரையோடு அன்பு பூண்டு பிற மக்களும் போற்றி புகழுமாறு கேடுகள் நீங்க நான் ஆசிய வழி பாடியும் ஆடியும் தினமும் முன்னேறுமாறு நீ எனக்கு ஞானோபதேசத்தை செய்ய வருவதற்கு அன்பு கொள்ளக்கூடாதா அப்படின்னு கேட்கிறார். என்ன வேணும்? அன்பு, உன் அன்பு வேணும். அது எப்படி வரணும்? 6 மாமுகங்களோடு கடப்ப மலர் மாலையோடு நீல நிற நீலச்சிகண்டியில் எந்த நேரத்திலும் கோலக்குளத்திடம் வருவாங்க மாதிரி நீல சிகண்டியில் நீ வந்து தோன்றி எனக்கு இந்த ஞானோபதேசம் செய்யணும். ஏன்? உலகம் முன்னேறும், லோகக்ஷேமத்துக்கு. அதான் கருணை கருணை. இப்படிப்பட்ட இந்த அற்புதமான பாடல் எல்லாம் வல்ல பழனியாண்டவன் திருவடிக்கு சமர்ப்பணம் செய்வோம். குருநாதர் அருணாய பெருமானையும் மனதால் துதித்து போற்றி இந்த பாடல் நிறைவு செய்வோம். வெற்றிவேல் முருகன் முருகாசன்.